முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறித்து அவதூறு பேசிய முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள உச்சநீதிமன்றம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் முதலமைச்சர் குறித்து அவதூறாக விமர்சனம் செய்தது தொடர்பாக அரசு வழக்கு தொடர்ந்துள்ளது. இதை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றத்தில் மறுத்துவிட்டதால் சி.வி. சண்முகமும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முதலமைச்சர் குறித்து சி.வி. சண்முகம் பேசிய அவதூறு கருத்துக்கு கண்டனம் தெரிவித்தனர். மேலும் பொதுநல காரணத்திற்காக சண்முகம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டு விசாரணையை அக்டோபர் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.